அக்னியுடன் சங்கமித்தார் சம்பந்தன். சாவகச்சேரி போராட்டத்துக்கு தென்மராட்சி பொது அமைப்புகள் பூரண ஆதரவு. சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலைக்கு தற்காலிக மின்பிறப்பாக்கியை பெற்றுத்தர தயார் அங்கஜன் எம்பி. கண் திறந்த அம்மன் சிலை முல்லைத்தீவில் உள்ள ஆலயத்தில் அதிசயம், ஆச்சரியத்தில் பக்தர்கள். தேர்தல் பிற்போடப்படுவதை அனுமதிக்கவே முடியாது, உயர் நீதிமன்றில் ஆஜராகும் இலங்கை சட்டத்தரணிகள். ஜூலை 12 முதல் மாவட்ட மட்டத்தில் ஜனாதிபதி புலமை பரிசில் வெளியான அறிவிப்பு. சம்பந்தனின் நோக்கம் நிறைவேற பாஜகவினரும் பிரதமர் மோடியும் முழுமையான ஒத்துழைப்புகளை வழங்குவர். அஞ்சலி உரையில் கே அண்ணாமலை. நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்லும் தலைவருக்கே மக்கள் ஆதரவு வழங்க வேண்டும், மஹிந்த ராஜபக்ஷ. பணி புறக்கணிப்பில் ஈடுபட தீர்மானித்துள்ள தபால் ஊழியர்கள். மக்களுக்கு பேரிடி, நாளை முதல் இடைநிறுத்தப்படும் அரசு சேவைகள். பெரும்பான்மையான மக்கள் அதிபர் ரணிலை ஆதரிக்க தீர்மானித்துள்ளனர், கருணா அம்மான் திட்டவட்டம். பிரிக்கப்படாத இலங்கைக்குள் தீர்வு காண நானும் சம்பந்தனும் பாடுபட்டோம், ஜனாதிபதி ரணில். சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையின் மீள் எழுச்சிக்காக ஒன்றிணைவோம் என்ற துணைப்பொருளில் நாளைய தினம் தென்மராட்சி பூராகவும் இடம்பெறவுள்ள பூரண கடையடைப்பிற்கும் சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலை முன்பாக இடம்பெறுகின்ற கண்டன எதிர்ப்பு போராட்டத்துக்கும் தென்மராட்சி சமூக பொது அமைப்புகளின் ஒன்றியம் பூரண ஆதரவை கூட்டாக வழங்குவதோடு குறித்த போராட்டத்தில் எமது சமூக பொது அமைப்புகளின் அங்கத்தவர்கள் அனைவரும் முழுமையாக பங்கெடுப்பார்கள் என தென்மராட்சியில் இயங்குகின்ற சமூக பொது அமைப்புகள் அனைத்தும் ஒன்றிணைந்து கூட்டாக வெளியிட்டுள்ள ஊடக அறிக்கையில் தெரிவித்துள்ளனர். கடந்த காலங்களில் எமது மண்ணில் இடம்பெற்ற அனைத்து போராட்டங்களுக்கும் தென்மராட்சியில் உள்ள ஒவ்வொரு சமூக மற்றும் பொது அமைப்புகள் அனைத்தும் தனித்தனியாகவே எமது ஆதரவை தெரிவிப்பது வழமை. ஆனால் நாளை முன்னெடுக்கப்படுகின்ற போராட்டமானது மனிதாபிமானத்தையும் எமது மக்கள் அனைவரினதும் இலவச சிகிச்சை உரிமையையும் வலியுறுத்தி முன்னெடுக்கப்படுவதனால் தென்மராட்சியில் உள்ள அனைத்து சமூக பொது அமைப்புகள் ஆகிய நாம் அனைவரும் ஒன்றிணைந்து கூட்டாக ஆதரவு அறிக்கையை வெளியிடுகின்றோம் என்பதில் மகிழ்ச்சி அடைகின்றோம். எனவே தென்மராட்சியில் உள்ள சிறிய வியாபாரிகள் முதல் பாரிய வர்த்தகர்கள் மற்றும் அனைத்து தொழில் அமைப்புகளும் பூரண பங்களிப்பை வழங்குவோம் என்பதை உரிமையோடு தெரிவித்துக் கொள்கின்றோம் என அவர்களின் அறிக்கையில் தெரிவித்துள்ளனர். ஆதரவு வழங்கும் தென்மராட்சியின் சமூக பொது அமைப்புகளாக சாவகச்சேரி கைத்தொழில் வணிகர் சங்கம், கொடிகாமம் வர்த்தக சங்கம், தனியார் சிற்றூர்தி சேவை சங்கம் தென்மராட்சி, முச்சக்கர வண்டி சங்கம் சாவகச்சேரி, முச்சக்கர வண்டி சங்கம் கொடிகாமம், முச்சக்கர வண்டி சங்கம் கைதடி, தனியார் கல்வி நிலையங்களின் ஒன்றியம் தென்மராட்சி, கடற்தொழில் சங்கம் கச்சாய், லிகோரியர் கடற்தொழில் சங்கம் சாவகச்சேரி, சிகை அலங்கரிப்பாளர் சங்கம் தென்மராட்சி, சலவை தொழிலாளர் சமாசம் தென்மராட்சி, சனசமூக நிலையங்களின் ஒன்றியம் தென்மராட்சி, தனியார் பேக்கரி உரிமையாளர் சங்கம் தென்மராட்சி கிளை, உணவக உரிமையாளர் சங்கம் சாவகச்சேரி, முன்பள்ளி ஆசிரியர்கள் இணையம் தென்மராட்சி என அண்ணளவாக 30 சங்கங்கள் இதன்போது ஆதரவு தெரிவிக்க முன்வந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலைக்கு தற்காலிக மின்பிறப்பாக்கியை பெற்றுத்தர தயார் என பாராளுமன்ற உறுப்பினர் அங்கஜன் ராமநாதன் தெரிவித்துள்ளார். சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையில் அண்மைய நாட்களாக தொடரும் சிக்கல் நிலை தொடர்பில் தொடர்ச்சியாக கவனித்து வருகின்றேன். வைத்தியசாலையின் விபத்து மற்றும் சத்திர சிகிச்சைகள் பிரிவு உள்ளிட்ட பிரிவுகள் மின்சார மாற்றீடுகள் இல்லாததாலும் அதற்கான மின்பிறப்பாக்கிகள் வழங்கப்படாத நிலையாலும் மருத்துவ பயன்பாடுகள் அற்ற நிலையில் காணப்படுவதாக கடந்த நாட்களில் அறிய முடிந்தது. இத்தகைய சூழலில் குறித்த பிரிவுகளை ஆரம்பிப்பதற்கு ஆட்சேபனை தெரிவித்து வைத்தியர்களினால் முன்னெடுக்கப்படும் பணி புறக்கணிப்பை முடிவுக்கு கொண்டு வருவதன் அவசியத்தையும் உணர்ந்து இது விடயம் தொடர்பில் ஆர்வலர்களுடன் கலந்துரையாடல்களை மேற்கொண்டிருந்தேன். அதன்படி சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலைக்கு அரசாங்கத்தால் போதிய மின்பிறப்பாக்கி வசதிகள் வழங்கப்படும் வரை சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலைக்கான மின்பிறப்பாக்கிகளை தற்காலிக ஏற்பாட்டில் பெற்றுக் கொடுக்க அன்பர்கள் சிலர் முன்வந்துள்ளனர். இதனூடாக வைத்தியசாலையின் சத்திர சிகிச்சை பிரிவுகள் உள்ளிட்டவற்றை இயங்கு நிலைக்கு கொண்டு வந்து மக்களுக்கான வைத்திய சேவையை வினைத்திறனுடன் வழங்க முடியும் என கருதுகின்றேன் என குறிப்பிட்டுள்ளார். பொதுமக்களின் ஜனநாயக அடிப்படை உரிமையான வாக்களிக்கும் உரிமையை மறுதளிக்கும் வகையில் ஜனாதிபதி தேர்தலை பிற்போடுவதை அனுமதிக்கவே முடியாது என இலங்கை சட்டத்தரணிகள் சங்கத்தின் தலைவர் ஜனாதிபதி சட்டத்தரணி கௌசல்ய நவரத்ன தெரிவித்தார். அத்துடன் ஜனாதிபதி தேர்தலை நடத்துவதற்கு இடைக்கால தடை உத்தரவு கோரி தாக்கல் செய்யப்பட்டுள்ள மனுவுக்கு எதிராக இலங்கை சட்டத்தரணிகள் சங்கமும் உயர்நீதிமன்றத்தில் ஆஜராக உள்ளதாகவும் குறிப்பிட்டார். 2024ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலை நடத்துவதற்கு தேர்தல்கள் ஆணைக்குழுவின் உறுப்பினர்களுக்கு இடைக்கால தடை உத்தரவு பிறப்பிக்குமாறு கோரி வர்த்தகரான சமேந்திர தயான் லெனவ என்பவர் உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்துள்ள மனு நாளை பரிசீலனைக்கு எடுத்துக் கொள்ளப்படவுள்ள நிலையில் கருத்து வெளியிடும் போது அவர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில், ஜனாதிபதி தேர்தலை பிற்போடுவதற்காக எடுக்கப்படும் முயற்சிகள் அனைத்தையும் நாம் வன்மையாக கண்டிப்பதுடன் தேர்தல் நடைபெறுவதை உறுதி செய்வதற்காக செயற்படுவதற்கும் தீர்மானித்துள்ளோம். அந்த வகையில் உயர்நீதிமன்றத்தில் ஜனாதிபதி தேர்தலுக்கு இடைக்கால உத்தரவு பிறப்பிப்பதற்கு கோரும் மனுவுக்கு எதிராக இலங்கை சட்டத்தரணிகள் சங்கமும் ஆஜராக உள்ளது.
அத்துடன் மைத்திரிபால சிறிசேன ஜனாதிபதியாக இருந்த காலத்தில் உயர்நீதிமன்றத்திடம் தன்னுடைய பதவிக்காலம் தொடர்பில் வினவிய போது உயர்நீதிமன்றம் 5 ஆண்டுகள் என்று அறிவித்தது. ஆகவே உயர்நீதிமன்றத்தினால் தீர்மானிக்கப்பட்ட விடயத்தினை மீள கேள்விக்கு உட்படுத்த முடியாது என்றார். ஆயிரக்கணக்கான மக்களின் கண்ணீருக்கு மத்தியில் மறைந்து முன்னாள் எதிர்க்கட்சித் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான ராஜவரோதயம் சம்பந்தனின் இறுதிக் கிரிஜை நடைபெற்று பூதவுடல் திருகோணமலை இந்து மயானத்துக்கு எடுத்து செல்லப்பட்டு தகனம் செய்யப்பட்டது. சம்பந்தனின் இறுதி அஞ்சலி நிகழ்வில் ஜனாதிபதி, கிழக்கு மாகாண ஆளுநர், இந்திய உயர் ஸ்தானிகர், பாரதிய ஜனதா கட்சியின் தமிழ்நாட்டு தலைவர், கட்சி தலைவர்கள் உள்ளிட்ட முக்கியஸ்தர்கள் பலர் பங்கேற்று அஞ்சலி செலுத்தியதுடன் தமது இரங்கல்களையும் தெரிவித்தனர். மறைந்த சம்பந்தனின் இறுதி அஞ்சலி நிகழ்வுகள் திருகோணமலை தபாலக வீதியில் அமைந்துள்ள அவரது பூர்வீக இல்லத்தில் இன்று ஞாயிற்றுக்கிழமை இடம்பெற்றது. சம்பந்தனின் பூர்வீக இல்லத்தில் நண்பகல் 12 மணி வரை சம்பந்தனின் உடல் பொதுமக்கள் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து சைவ ஆகம முறைப்படி சம்பந்தனின் உடலுக்கு இறுதி கிருச்சைகள் முன்னெடுக்கப்பட்டன. இதனை அடுத்து சம்பந்தனின் பூர்வீக இல்ல வளாகத்தில் இறுதி அஞ்சலி கூட்டம் நடைபெற்றது. இந்த அஞ்சலி நிகழ்விலும் பொதுக்கூட்டத்திலும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க, இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜா, பாரதிய ஜனதா கட்சியின் தமிழ்நாட்டு தலைவர் குப்புசாமி அண்ணாமலை, கிழக்கு மாகாண ஆளுநர் செந்தில் தொண்டமான், பாராளுமன்ற எதிர்க்கட்சி பிரதம கொறடா லக்ஷ்மண் கிரியல்லா, இலங்கை தமிழரசு கட்சியினுடைய தலைவர் மாவை சேனாதிராஜா, தமிழீழ விடுதலை கழகத்தின் தலைவர் தர்மலிங்கம் சித்தார்த்தன், தமிழீழ விடுதலை இயக்க தலைவர் செல்வம் அடைக்கலநாதன், ஜனநாயக மக்கள் முன்னணி தலைவர் மனோ கணேசன், அகில இலங்கை முஸ்லிம் காங்கிரஸ் தலைவர் ரவூப் ஹக்கீம், அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் கட்சியின் தலைவர் ரிஷாட் பதியுதீன், தமிழர் விடுதலை கூட்டணி தலைவர் அருண் நேரு தம்பிமுத்து உள்ளிட்ட முக்கியஸ்தர்கள் கலந்து கொண்டு அஞ்சலி செலுத்தியதுடன் இரங்கல் உரைகளையும் நிகழ்த்தினார்கள். அதனைத் தொடர்ந்து ராஜவரோதயம் சம்பந்தனின் பூதவுடல் குடும்பத்தார் மற்றும் கட்சி தொண்டர்களின் ஆழ்ந்த சோகத்துக்கு மத்தியில் தகன கிருஜைக்காக திருகோணமலை இந்து மயானத்துக்கு எடுத்து செல்லப்பட்டு தகனம் செய்யப்பட்டது. மேலும் இந்த இறுதி அஞ்சலி நிகழ்வில் மும்மத தலைவர்கள், பெருந்திரளான இலங்கை தமிழரசு கட்சி தொண்டர்கள் மற்றும் பெருந்திரளான பொதுமக்கள் என்போர் கலந்து கொண்டனர். காப்போது உயர்தர மற்றும் முதலாம் தரம் முதல் 11ஆம் தரம் வரை கல்வி கற்கும் குறைந்த வருமானம் பெறும் குடும்பங்களை சேர்ந்த மாணவர்களுக்கு ஜனாதிபதி நிதியத்தின் மூலம் வழங்கப்படும் புலமை பரிசில் உதவித்தொகையை ஜூலை 12 முதல் மாவட்ட மட்டத்தில் நடைமுறைப்படுத்த ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. அதன்படி மாவட்ட செயலாளர்கள் தலைமையில் அனைத்து வலய கல்வி அலுவலகங்கள் மற்றும் அதிபர்களின் ஒருங்கிணைப்புடன் இந்த புலமை பரிசில் வழங்கல் மேற்கொள்ளப்படும். ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் புலமை பரிசில்கள் வழங்கப்படும் திகதி, நேரம், இடங்கள் மற்றும் அந்த மாவட்டங்களில் இந்த புலமை பரிசில் திட்டத்தின் கீழ் தெரிவு செய்யப்பட்ட புலமை பரிசில் பெறுபவர்களின் பெயர் பட்டியல்கள் அடுத்த சில நாட்களில் ஜனாதிபதி நிதியத்தின் உத்தியோகபூர்வ முகநூல் பக்கத்தில் வெளியிடப்படும். ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் காப்போது உயர்தரம் கற்கும் மாணவர்களுக்கு வழங்கப்படும் புலமை பரிசில் திட்டத்திற்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட மாணவர்களின் பெயர் பட்டியல் ஏற்கனவே வலய மட்டத்தில் ஜனாதிபதி நிதியத்தின் உத்தியோகபூர்வ முகநூல் பக்கத்தில் பதிவேற்றப்பட்டுள்ளது.
காப்போத்தோ உயர்தர மாணவர்களுக்கு மாதம் ஒன்றுக்கு ரூபாய் 6000 வீதம் 24 மாதங்களுக்கு வழங்கப்பட இருப்பதோடு ஒரு கல்வி வலயத்திலிருந்து 60 மாணவர்களை தெரிவு செய்து 6000 மாணவர்களுக்கு புலமை பரிசில்கள் வழங்கப்படும். இந்த மாணவர்களுக்கான நிலுவை கொடுப்பனவுடன் ரூபாய் 30,000 புலமை பரிசில் தொகை புலமை பரிசில் வழங்கும் நிகழ்வில் வழங்குவதற்கும் அடுத்த மாதம் முதல் காப்போத்து உயர்தர பரீட்சைக்கு தோற்றும் வரை மாதம் ரூபாய் 6000 புலமை பரிசில் வழங்கவும் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. முதலாம் வகுப்பு முதல் 11ஆம் வகுப்பு வரை உள்ள நாட்டின் 10,126 பாடசாலைகளையும் உள்ளடக்கும் வகையில் தெரிவு செய்யப்பட்ட மாணவர்களுக்கான 12 மாதங்களுக்கான மாதாந்தம் 3000 வீதம் உதவித்தொகை வழங்கும் புலமை பரிசில் திட்டமும் இதன் கீழ் செயற்படுத்தப்படும். அதன்படி மாவட்ட மட்டத்தில் இந்த புலமை பரிசில் கொடுப்பனவுகள் தொடர்பான புதிய தகவல்களை பெற ஜனாதிபதி நிதியத்தின் உத்தியோகபூர்வ முகநூல் பக்கத்தை ஃபாலோ, லைக் செய்யுமாறு ஜனாதிபதி நிதியம் கோரியுள்ளது. சம்பந்தன் முக்கிய நோக்கத்துக்காக வாழ்ந்து மறைந்திருக்கின்றார். அந்த நோக்கம் முழுமையாக நிறைவேறவில்லை. அந்த நோக்கம் நிறைவேறுவதற்காக பாரதிய ஜனதா கட்சியினரும் பிரதமர் மோடியும் முழுமையான ஒத்துழைப்புகளை வழங்குவார்கள் என்று பாரதிய ஜனதா கட்சியின் தமிழக தலைவர் கே அண்ணாமலை தெரிவித்தார். திருகோணமலையில் இன்று நடைபெற்ற மறைந்த ரா சம்பந்தனின் இறுதி அஞ்சலி நிகழ்வில் அவர் உரையாற்றும் போதே மேற்கண்டவாறு தெரிவித்திருக்கின்றார். அங்கு அவர் மேலும் தெரிவிக்கையில், 91 ஆண்டுகள் இனமொன்றின் விடுதலைக்கான இயக்கத்தில் பணியாற்றிய தலைவர் ஒருவர் மறைந்த துக்கமான தருணத்தில் இணைந்திருக்கின்றோம். அரசியல் தலைவர்களுக்கு எல்லாம் இலக்கணமாக இருந்ததோடு அரசியல் கொள்கையில் நெஞ்சுரத்துடன் நேர்மையாக இருந்துள்ளார். அவர் ஒரு சட்டத்தரணியாக இருந்த போதிலும் 1956இல் தமிழரசு கட்சியில் இணைந்து கொள்கை ரீதியான அரசியலை முன்னெடுத்தார். சம்பந்தன் தான் எடுத்த பணியை இயன்ற அளவில் முன்னெடுத்து இங்கிருக்கின்ற அனைத்து தலைவர்களும் அடுத்தடுத்த கட்ட பிரதிநிதிகளுக்கும் தனது பணியை தொடர்ந்து முன்னெடுத்து நிறைவுக்கு கொண்டு வர வேண்டும் என்று விட்டு சென்றுள்ளார். பாரத பிரதமர் நரேந்திர மோடி கொழும்பில் சம்பந்தனை 5 ஆண்டுகளுக்கு முன்னதாக சந்தித்த போது எடுத்த புகைப்படத்தினை அவர் மீண்டும் பகிர்ந்து நினைவுகளை வெளிப்படுத்தியுள்ளார். விசேடமாக தமிழர்களுக்கு நேர்மையானதொரு தீர்வு கிடைக்க வேண்டும் என்பதை நினைவு கூர்ந்துள்ள பிரதமர் மோடி உணர்வுடன் வெளிப்படுத்தியுள்ளார். நான் இங்கு நின்று கொண்டிருப்பதற்கான காரணம் தமிழக மக்களும் பாரதிய ஜனதா கட்சியும் எந்தளவு தூரம் மதிப்பும் மரியாதையும் வைத்திருக்கின்றோம் என்பதன் வெளிப்பாடுதான். அதே நேரம் சம்பந்தன் முக்கிய நோக்கத்துக்காக வாழ்ந்து மறைந்திருக்கின்றார். அந்த நோக்கம் முழுமையாக நிறைவேறவில்லை. அந்த நோக்கம் நிறைவேறுவதற்காக பாரதிய ஜனதா கட்சியினரும் பிரதமர் மோடியும் முழுமையான ஒத்துழைப்புகளை வழங்குவார்கள். அத்துடன் சம்பந்தன் விட்டு சென்ற பணியை முன்னெடுப்பதற்காக அனைத்து தலைவர்களும் ஒன்றிணைந்து செயற்பட வேண்டும் என்று நான் கேட்டுக் கொள்கின்றேன் என்று தெரிவித்தார். நாளை தொடக்கம் 48 மணி நேர அடையாள பணி புறக்கணிப்பில் ஈடுபட உள்ளதாக ஒன்றிணைந்த தபால் தொழிற்சங்க முன்னணியின் இணை அழைப்பாளர் சிந்தக பண்டார தெரிவித்துள்ளார். ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்துரைக்கும் போது அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் கூறுகையில், இன்றைய தினம் மாலை 4 மணி முதல் மத்திய தபால் பரிவர்த்தனை நிலையத்தில் அடையாள வேலை நிறுத்தத்தை ஆரம்பிக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது.
ஏனைய அனைத்து தபால் நிலையங்களிலும் இன்று நள்ளிரவு முதல் இந்த வேலை நிறுத்த நடவடிக்கை ஆரம்பிக்கப்படும். இதன்போது 3 கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டு இந்த பணி புறக்கணிப்பு முன்னெடுக்கப்பட உள்ளது என தெரிவித்துள்ளார். சுகவீன விடுமுறையில் நாளை மற்றும் நாளைய மறுதினம் பணிக்கு சமூகம் அளிப்பதில்லை என 200க்கும் மேற்பட்ட அரசு சேவை சங்கங்கள் தீர்மானித்துள்ளன. அவற்றில் கிராம உத்தியோகத்தர்கள் மற்றும் நில அளவை தொழிற்சங்கங்களும் அடங்கும் என தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை எதிர்வரும் ஜூலை மாதம் 9ஆம் தேதி சுகவீன விடுமுறையில் பணிக்கு வருவதில்லை என அதிபர்கள் மற்றும் ஆசிரியர் சங்கங்களும் தீர்மானித்துள்ளன. இதேவேளை பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து இன்றைய தினம் நள்ளிரவு முதல் நாளைய தினம் நள்ளிரவு வரை 48 மணி நேர அடையாள வேலை நிறுத்த போராட்டத்தை ஆரம்பிக்க தபால் தொழிற்சங்கங்கள் தீர்மானித்துள்ளன. இதன்போது இன்றைய தினம் மாலை 4 மணி முதல் மத்திய தபால் பரிவர்த்தனையிலும் இன்று நள்ளிரவு முதல் அனைத்து தபால் நிலையங்களிலும் அடையாள வேலை நிறுத்தம் ஆரம்பிக்கப்படும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த நாட்டில் உள்ள பெரும்பான்மையான மக்கள் ரணில் விக்ரமசிங்கவை ஆதரிக்க தீர்மானித்துள்ளார்கள் என தமிழர் ஐக்கிய சுதந்திர முன்னணியின் தலைவரும் முன்னாள் பிரதி அமைச்சருமான விநாயகமூர்த்தி முரளிதரன் தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பில் இன்று நடைபெற்ற நிகழ்வில் ஊடகவியலாளர் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இங்கு தொடர்ந்தும் கருத்து தெரிவிக்கையில், அதிபரின் தனிப்பட்ட திறமையினை பாராட்ட வேண்டும். அதிபரின் பதவி காலத்தினை நீடிப்பதற்கு அரசியல் யாப்பில் உள்ள விடயத்தினை அதிபர் கோரியிருப்பதானது சிறந்த விடயமாகவே பார்க்கின்றேன். இந்த நாட்டில் வரிசை யுகம் இருந்த போது அதனை குறுகிய காலத்தில் வழமைக்கு கொண்டு வந்த ஒரு திறமையானவர் தான் இன்றைய அதிபர். அவ்வாறு ஒரு தேர்தல் நடைபெற்றாலும் வடகிழக்கில் உள்ள தமிழ் முஸ்லிம் மக்கள் அதிபர் ரணில் விக்ரமசிங்கவுக்கே வாக்களிப்பார்கள். அவரினால் தான் இன்று சர்வதேச சமூகம் பல உதவிகளை வழங்கியுள்ளது. அதிபரின் பதவி நீடிக்கப்படாவிட்டாலும் இந்த நாட்டில் உள்ள பெரும்பான்மையான மக்கள் அதிபர் ரணிலையே ஆதரிக்க தீர்மானித்துள்ளார்கள் என அவர் மேலும் தெரிவித்தார்.
ஆரம்ப நிகழ்வாக கிழக்கு மாகாணத்தில் இந்த நிகழ்வை தொடங்கி வைக்க வேண்டும் என்பதற்காக இந்த நிகழ்வை நாங்கள் இன்று ஏற்பாடு செய்திருந்தோம். அந்த அடிப்படையில் ஒரு குறுகிய தொகையினுடைய போராளிகளை அழைத்து உங்களூடாக இதை ஆரம்பிக்க வேண்டும் என்ற நோக்கம் எங்களுடைய உபதலைவர் ஜெயா அவர்கள் நீண்ட காலமாக இதை சொல்லிக் கொண்டிருந்தார். அந்த சந்தர்ப்பம் இன்றுதான் நிறைவேற இருக்கின்றது. இதை நாங்கள் கடந்த 5 வருடமாக இந்த முயற்சியை எடுத்துக் கொண்டிருக்கின்றோம். வவுனியாவிலே அம்மான் படையினியை தொடக்கிய காலத்திலிருந்து இந்த போராளிகளை ஒரு முன்னிலைப்படுத்த வேண்டும், முதன்மைப்படுத்த வேண்டும், அவர்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்த வேண்டும் என்பதற்காக மிகவும் சிறந்த முறையில் இந்த உலகம் முழுக்க இருக்கின்ற எங்களுடைய மக்களிடமெல்லாம் சென்று கதைத்து, அதில் லிங்கேஸ்வரன் கூறியது உண்மையான விடயம். காசு இருக்கிற சிலருக்கு உணர்வு இல்லை உண்மையாக, அவங்க ஒருவருமே முன்வரல உதவி செய்கிறதுக்கு. இல்லாத மக்கள் தான் உண்மையிலே அக்கறையாக இருக்கிறாங்க எங்களில். உண்மையிலே அந்த மக்களை நாங்கள் பாராட்டோம். அந்த வகையிலே இன்று நாங்கள் ஒரு ஆரம்ப நிகழ்வாக இந்த நிகழ்வை தொடங்கி வைத்திருக்கின்றோம். இன்று உங்களுக்கு தெரியும், கிட்டத்தட்ட பல்லாயிரக்கணக்கான போராளிகள் உயிர் தியாகத்தை மேற்கொண்டிருக்கின்றார்கள். அதே போன்று பல்லாயிரக்கணக்கான போராளிகள் இன்று அங்கவீனமாக இருக்கின்றார்கள். அதே போன்று வாழ்வாதாரமற்ற நிலையில் பல போராளிகள் இருக்கின்றார்கள். கணவனை இழந்த குடும்ப தலைவிகளாக ஆயிரக்கணக்கான போராளிகள் இருக்கின்றார்கள். இவ்வாறு வடகிழக்கிலே ஒரு வேதனையான கட்டத்தில் தான் இன்று வரைக்கும் எங்களுடைய போராளிகள் வாழ்ந்து வருகின்றார்கள். அவை அதற்கு ஒரு அத்திவாரமாக சில வேலை திட்டங்களை முன்னெடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த நிகழ்வுகளை நாங்கள் ஆரம்பித்திருக்கின்றோம். அதற்காகத்தான் நாங்கள் எங்களுடைய கட்சியையும் ஆரம்பித்தோம். அதாவது தமிழர் ஐக்கிய சுதந்திர முன்னணி என்ற கட்சியையும் ஆரம்பித்த நோக்கம் எங்களுடைய போராளிகளை முதன்மைப்படுத்த வேண்டும். அது கடந்த காலங்களிலே அந்த வாய்ப்பு கிடைக்கவில்லை என்றால் பல சந்தர்ப்பங்களிலே பல முயற்சிகளை மேற்கொண்டும் அதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கவில்லை. தற்பொழுதுதான் அந்த வாய்ப்புகள் கிடைத்திருக்கின்றது. அதற்கு முக்கிய பங்காற்றுவர் எங்களுடைய உபதலைவர் ஜெயா சரவணன் அவர்கள். அவர் வெளிநாட்டிலே பல நாடுகளுக்கு சென்று முயற்சிகளை மேற்கொண்டு இன்று அந்த நிலையை நாங்கள் அண்மித்திருக்கின்றோம். அவை தொடர்ந்து எங்களுடைய பயணம் வேகமான முறையில் நகர்ந்து செல்லும் என்பதை இவ்விடத்திலே நான் கூறிக்கொள்கின்றேன். பொதுத் தேர்தலிலே 35,000 வாக்குகளை எனக்கு அள்ளி வழங்கியிருந்தார்கள். ஆனால் அங்கு அந்த வெற்றியடைய முடியாமல் போனது காரணம் என்னென்றால் அந்த கிட்டத்தட்ட 4000 வாக்குகள் செல்லுபடியேற்றிய வாக்காக இருந்தது. ஆனால் அது ஒரு பாரிய வெற்றி. அதாவது நான் உங்களுக்கு தெரியும், கருணாமன் என்றால் முதல் முதல் தேர்தல் கேட்டால் அம்பாறை மாவட்டத்தில். அப்ப அதிலே அந்த அளவு வாக்குகளை அந்த 58,000 தான் மொத்த வாக்கு அம்பாறை மாவட்டத்தில் தமிழர்கள் வாக்கு. அதில் 35,000 வாக்குகள் அந்த மக்கள் வழங்கியிருந்தாங்கன்றால் அந்த நம்பிக்கையை நீங்கள் பாராட்ட வேண்டும், மதிக்க வேண்டும். இருந்தாலும் அந்த அதிகாரம் வந்திருந்தால் பாரிய வேலை திட்டங்களை நாங்கள் செய்திருக்கலாம். ஆகவே இருந்தாலும் எங்களுடைய முயற்சி வெற்றியடைந்து வருகின்றது. இன்று எங்களுடைய கட்சி வந்து ஒரு இலங்கைக்கான கட்சி, இலங்கையில் வாழ்கின்ற தமிழர்களுக்கான கட்சி. வெறும் மட்டக்களப்பு மாவட்டத்துக்கோ அல்லது அம்பாறை மாவட்டத்துக்கோ அல்லது யாழ் மாவட்டத்துக்கான கட்சி அல்ல. இது ஒரு பொதுவான கட்சியாக நாங்கள் வளர்ந்து வருகின்றோம். இன்று வன்னியிலே பாரிய மாற்றம் ஏற்பட்டிருக்கின்றது என்று மக்கள் புரிந்து கொண்டு இன்று எங்கள் பின்னால் அணிதிரண்டு கொண்டிருக்கின்றார்கள். அவை அந்த வகையிலே நாங்கள் அந்த கட்சியை பலப்படுத்த வேண்டிய பொறுப்பு உங்களுக்கும் இருக்கின்றது. பலப்படுத்துகின்ற பொழுதுதான் நாங்கள் கடந்த காலங்களில் எவ்வாறு இருந்தோமோ அந்த அளவுக்குரிய அதிகாரத்துடன் நாங்கள் கௌரவத்துடன் நடமாடலாம் என்பதை நான் உங்களிடத்திலே வேண்டிக் கொள்கின்றேன். என்றால் உங்களுக்கு தெரியும், இன்று உங்கள் போராளிகளின் முகங்களை பார்க்கின்ற பொழுது பழைய ஞாபகங்கள் தான் வருகின்றது. இன்று நாங்கள் களத்திலே தெரிந்து போராடிய காலங்கள், அதே போன்று உங்களுடன் எத்தனையோ உணவருந்தி உண்டு வாழ்ந்து எங்கள் கண்முன்னே மரணித்த போராளிகள், இதை நான் நினைக்கின்ற பொழுது உண்மையிலே அதுக்கு ஒரு முடிவு காணும் வரை நாங்கள் இருக்க வேண்டும் என்பதை உங்களிடத்தில் கேட்டுக்கொள்கிறோம். அவர்களுக்கும் கருணாமன் அவர்களுக்கும் நடந்த பிரச்சனை ஒரு சிறு பிரச்சனை, ஒரு பேச்சுவார்த்தையின் அடிப்படையிலே அது ஏற்பட்டது. அதை பூதாகரமாக்கி எத்தனையோ பேர்கள் அதில் குளிர்காய்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் தலைவரின் இழப்புன்றதை இன்று நான் நினைத்து பார்க்கின்றேன். என்னால் அதை தாங்கிக் கொள்ள முடியவில்லை. என்றால் அவரின் உடலை நான் தான் போய் அடையாளப்படுத்தினேன். படுத்துகின்ற பொழுது பாரி ஒரு வேதனையாக இருந்தது. ஏன்னா இன்று எத்தனையோ பேர் முதலை கண்ணீர் வடித்துக் கொண்டு தலைவரின் பேரை விற்று இன்று வெளிநாடுகளிலே நிதிகளையும் வசூலித்துக் கொண்டு இன்று வாழ்ந்து வருகின்றார். அதே போன்று எங்கள் போராளிகளை அவமானப்படுத்துகின்ற விதத்திலே இரண்டொரு போராளிகள் அழைப்பது, ஒரு வீடியோ எடுப்பது, சிறு உதவியை கொடுப்பது, இப்படியெல்லாம் பல பிரச்சனைகளை நாங்கள் கண்முன்னே பார்க்கிறோம். ஆகவே என்னை நீங்களும் தலைவர் மீது பற்று வச்சிருப்பீர்கள். அதே போன்று நான் நீண்ட காலம் கிட்டத்தட்ட 22 வருடங்கள் அவரிடம் பயணித்தவன். அந்த அடிப்படையில் இன்றும் அந்த அடிமனதிலே அவரின் எண்ணங்கள், நினைவுகள் இன்னும் வாழ்ந்து கொண்டு இருக்கிறது. இந்த கருணாமன் என்று பேர் வருவதற்கு காரணமே தலைவர் பிரபாகரன். அதை நாங்கள் மறக்கல. ஆகவே இதை நாங்கள் மனதில் வைத்து கொண்டு சிறந்த முறையில் எங்கள் போராளிகளை நாங்கள் கௌரவமாக வளர்க்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய வேண்டுகோள். அதுதான் இன்று உங்களிடம் நான் அன்பாக வேண்டிக் கொள்கின்றேன். இன்று எங்கள் மத்தியிலிருந்து பல அமைச்சர்கள் இருந்தாலும் இன்று எதுவித பிரயோசனமற்ற நிலையில் தான் நாங்கள் வாழ்கின்றோம். என்றால் ஊழல்கள், வீதி அபிவிருத்தி என்ற போர்வையில் 20% கொடுக்க வேண்டும் கண்ட்ராக்ட் செய்கிறார். வேணும்னா மட்டக்களப்பு கன்ஸ்ட்ரக்ஷன் முழு பேரையும் கூட்டு கேளுங்க எவ்வளவு கொடுத்தீங்க. அதுதான் வீதி அபிவிருத்தி. இதே போன்று பல பிரச்சனைகள் நிறைய இடங்களில் நடக்குது. ஆகவே எதிர்காலத்தை சிறந்த முறையில் திட்டமிட்டு இன்று நாங்கள் சிறந்த கட்டமைப்பை ஏற்படுத்தியிருக்கின்றோம். இன்று அம்மான் படையணி என்பது ஆரம்பிக்கப்பட்டது நோக்கம் எங்கள் போராளிகளை கௌரவிக்க வேண்டும். இன்று பல சந்தேகங்கள் இருந்தது. பல ஊடகவியலாளர்கள் கேட்டார்கள், என்ன மீண்டும் படையை திரட்டுகின்றீர்கள், எதுவும் யுத்தம் செய்ய போகிறார்? நாங்கள் சொன்னோம், யுத்தம் செய்யறதுக்கு இல்லை, எங்கள் போராளிகள் சிதறி கிடக்கின்றார்கள், அவர்கள் இன்று வாழ்வாதாரமற்ற நிலையில் வாழ்கின்றார்கள். ஆகவே அவர்களை ஒரு பலமான முறையில் ஒருங்கிணைத்தால் மாத்திரம்தான் உலகத்தின் கவனம் திரும்பும். எங்கள் மீது அவர்களுக்கு ஒரு ஆர்வம் வரும், உதவி செய்ய வேண்டும், போராளிகளை காப்பாற்ற வேண்டும் என்ற ஒரு ஆர்வம் வரும் என்பதற்காக தான் இந்த கட்டமைப்பை நாங்கள் உருவாக்கி. ஏன்னா நீங்கள் கண்முறை பார்ப்பாங்க, சில சில இடங்களில் சிறு சிறு அமைப்புகளாக உருவாக்கி எதுவித பிரயோஜனமும் இல்லாத அவை அதையெல்லாம் மாற்றி அமைத்து சிறந்த முறையில் நாங்கள் கட்டி எழுப்பி அதை எதிர்காலத்தை நிலப்படுத்த வேண்டும். அதே போன்று எங்கள் போராளிகள், திறமை மிக்க போராளிகள் பாராளுமன்றத்துக்கு போக வேண்டும், பிரதேச சபையிலே பங்கு பெற்ற வேண்டும், மாநில சபையிலே பங்கு பெற்ற வேண்டும். அந்த அடிப்படையில் சென்றால் மாத்திரம்தான் இன்று சிறந்த எதிர்காலத்தை நாங்கள் உருவாக்க முடியும். இவ்விடத்திலே உண்மையிலே இன்று ஒரு முக்கியமான நாள். அதாவது தமிழ் பெரும் தலைவர் சம்பந்தனை அவர்களின் உடல் இன்று தகனம் செய்யப்படுகின்றது திருவண்ணாமலையிலே. அவரே நாங்கள் மறக்க முடியாது. ஏனென்றால் நான் தலைவருடன் இந்தியாவில் இருக்கின்ற பொழுது அடிக்கடி நாங்கள் சம்பந்தனையாவையும் மாவையாவையும் சென்று சந்திப்போம் தலைவர் நான் என்று அந்த அளவு உறவை பேணி இன்று தமிழர்களின் உரிமையை வெல்வதற்காக அவர் தள்ளாடும் வயதில் நின்று குரல் கொடுத்த ஒரு மனிதர், ஒரு மாமனிதர். அதை நாங்கள் மதிக்க வேண்டும். இன்று அவருக்கும் எங்களுடைய ஆழ்ந்த அனுதாபத்தை எங்கள் கட்சி சார்பாகவும் எங்களுடைய மட்டக்களப்பு மக்கள் சார்பாகவும் நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். ஆகவே இன்று அவரை இழந்தது என்பது ஒரு பெரிய மகா இழப்பாகத்தான் நான் பார்க்கின்றேன். என்ற பாராளுமன்றத்தில் இருக்கிற பொழுது என்னிடம் வந்து உரையாடுவார், அன்பான முறையிலே கதைப்பார். நான் கேட்பேன், என்ன சம்பந்தம் எப்படி இருக்கிறீங்கன்னா நல்லா இருக்கேன் தம்பி என்று வடிவார்ந்து கதைப்பார். அவை அந்த வகையிலே அவருக்கு எங்களுடைய ஆழ்ந்த அனுதாபத்தை நாங்கள் இவ்விடத்தில் தெரிவித்துக் கொள்கின்றோம். ஆகவே தற்பொழுது தமிழர்களின் எதிர்கால உரிமையை வாழ வைப்பதற்காக அல்லது காப்பாற்றுவதற்காக உருவாகிய கட்சி தான் தமிழர் ஐக்கிய சுதந்திர முன்னணி. ஏனென்றால் இன்று தமிழ் தேசிய கூட்டமைப்புக்குள்ளே பதவிக்கு போட்டி நடக்கின்றது. பதவி கேட்டு வழக்கு வைத்திருக்கின்றார்கள். சுமந்திரன் ஒரு பக்கம், சிறிதரன் ஒரு பக்கம். இன்று உலகாலம் ஒரு தூணாக அந்த கட்சி நின்றது, அதுதான் சம்பந்தனே. இன்றைக்கு அந்த தூணும் சாய்ந்து விட்டது. ஆகவே இன்று அவர்கள் சிதறுவதற்கான வாய்ப்பு இருக்கின்றது. அதனால் தான் நாங்கள் அனைத்து கட்சிகளையும் அழைக்கின்றோம், எங்களோடு இணைந்து கொள்ளுங்கள், வாருங்கள், எங்களுக்கு வரலாறு இருக்கின்றது. இது தமிழ் மக்களுக்காக உலகம் முழுக்க சென்று பேச்சுவார்த்தையில பங்கு பற்றிய ஒரே நாள் கருணாமன். தமிழ் மக்களுக்காக 22 24 வரை யுத்தம் செய்தில் இருக்கிற ஒரு தளபதியாக இருந்தவரும் கருணாமன். ஏனையவர்கள் தற்பொழுது உருவாகியவர்கள். உருவாவது தவறில்லை, ஆனால் அவர்களை எங்களிடம் வந்து இணையும்படி கேட்டுக்கொள்கின்றோம். ஏனென்றால் எங்களுக்கு அனுபவம் இருக்கின்றது, உணர்வு இருக்கின்றது, தமிழ் மக்கள் மீது பற்றிருக்கின்றது. ஆகவே அனைவரும் இணைந்து செயற்பட்டால் எதிர்காலத்தில் எங்களுடைய தமிழ் மக்களை ஒரு சிறந்த கௌரவமாக இனமாக நாங்கள் வாழ வைக்கலாம் என்பதை இவ்விடத்திலே கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி.
பிரிக்கப்படாத இலங்கைக்கு தீர்வு காண ஆர் சம்பந்தனும் நானும் எப்போதும் பணியாற்றினோம் என ஜனாதிபதி ஆர் சம்பந்தனின் இறுதிக் கிரிஜை நிகழ்விலே தெரிவித்திருக்கின்றார். மறைந்த ஆர் சம்பந்தன் தமிழ் மக்களின் உரிமைகளுக்காக மாத்திரமன்றி ஒட்டுமொத்த இலங்கை மக்களின் உரிமைகளுக்காகவும் முன்னின்ற தலைவர் என்றும் சம்பந்தனும் தானும் எப்போதும் பிரிக்கப்படாத இலங்கைக்கான தம்மை அர்ப்பணித்தவர்கள் என்றும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்திருக்கின்றார். ஆர் சம்பந்தனுடன் உடன்பாட்டுடன் முன்னோக்கி கொண்டு வந்த அந்த கலந்துரையாடல்களை வெற்றிகரமாக நிறைவு செய்ய அனைவரும் ஒன்றிணைய வேண்டும் என்றும் ஜனாதிபதி தெரிவித்திருக்கின்றார். இந்த தகவல்களினை ஜனாதிபதி ஊடக பிரிவானது வெளியிட்டிருக்கின்றது. இதன்போது அந்த அறிக்கையில் மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது, திருகோணமலையில் அன்னாரது இல்லத்தில் இன்றைய தினம் பிற்பகல் நடைபெற்ற சம்பந்தனின் இறுதி கிரிஜையில் கலந்து கொண்ட போதே ஜனாதிபதி இந்த விடயங்களை குறிப்பிட்டிருக்கின்றார். முன்னாள் எதிர்க்கட்சித் தலைவரும் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் முன்னாள் தலைவரும் திருகோணமலை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினருமான மறைந்த ஆர் சம்பந்தனின் இறுதிக் கிரிஜைகள் இன்றைய தினம் நடைபெற்றது. சம்பந்தன் எப்பொழுதும் தமிழ் மக்களின் பிரச்சினைகளை தீர்ப்பதற்கு அர்ப்பணிப்புடன் செயற்பட்டிருக்கின்றார்.
சம்பந்தனின் மறைவால் நீண்ட கால நண்பரை இழந்துவிட்டேன். 50 ஆண்டுகளுக்கு முன்பு நான் புதிய சட்டத்தரணியாக செயற்பட்ட போதே ஒரு சட்டத்தரணியாக நான் அவரை சந்தித்தேன். 1977ஆம் ஆண்டு நானும் சம்பந்தனும் புதிய பாராளுமன்ற உறுப்பினர்களாக பாராளுமன்றத்துக்கு வந்தோம். அந்த பாராளுமன்ற தேர்தலில் திருகோணமலையில் எமது கட்சியின் செயற்குழு உறுப்பினர் நவரத்தினம் ராஜாவை நான் ஆதரித்தேன். ஆனால் அந்த போட்டியில் சம்பந்தன் வெற்றி பெற்றார். குறிப்பாக தனிநாடு உருவாக்கப்பட வேண்டும் என்ற பிரேரணையின்படி பாராளுமன்றம் இரு தரப்பாக பிரிந்தது. சம்பந்தன் ஆளுங்கட்சி உறுப்பினர்களுடன் சிறப்பான உறவை கொண்டிருந்தார். அவர் 1983இல் இலங்கையை விட்டு வெளியேறினார். மறுபடியும் அவர் பாராளுமன்றத்துக்கு வந்த பிறகு நாங்கள் மீண்டும் தொடர்புகளை பேணினோம். 2009இல் யுத்தம் முடிவுக்கு வந்த பிறகு தமிழ் மக்களின் பிரச்சினைகள் தொடர்பாக மீண்டும் அவருடன் இணைந்து செயற்படும் வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. அவர் ஒருபோதும் தனிநாடு கோரவில்லை. அனைவரும் ஒன்றாக இருக்க வேண்டும் என்று எப்போதும் கூறினார். தமிழ் மக்கள் துன்பப்படுவதாகவும் அவர்களின் பிரச்சினைக்கு விரைவில் தீர்வு காணப்பட வேண்டும் எனவும் அவர் கூறியிருக்கின்றார். சம்பந்தன் தமிழ் மக்களின் உரிமைக்காக பாடுபட்ட தலைவர். சம்பந்தன் இலங்கை மக்களின் உரிமைகளுக்காக குரல் கொடுத்த தலைவர். நாம் இருவரும் பிரிக்கப்படாத இலங்கைக்காக அர்ப்பணிப்புடன் செயற்பட்டவர்கள். அதற்காக நாங்கள் இருவரும் உடன்பாட்டுடன் கலந்துரையாடல்களை முன்னோக்கி கொண்டு சென்றதுடன் இப்பணியை நிறைவு செய்ய அனைவரும் ஆதரவு வழங்குமாறு கேட்டுக் கொள்கின்றேன் எனவும் ஜனாதிபதி தெரிவித்துள்ளதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. தமிழக ராமேஸ்வரம் கடற்தொழிலாளர்கள் மீது கற்களை எறிந்து இலங்கை கடற்படையினர் தாக்குதல் நடத்தியதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் இன்றைய தினம் அதிகாலை நிகழ்ந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளதோடு ராமேஸ்வரத்தில் இருந்து கடற்தொழிலுக்கு சென்றவர்கள் மீது இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளதாக ஊடகங்கள் குறிப்பிட்டுள்ளன. தற்போது தமிழக கடற்தொழிலாளர்கள் இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்படும் சம்பவங்கள் அதிகரித்து வரும் நிலையிலேயே இன்றைய சம்பவமும் பதிவாகியுள்ளது. இதன் காரணமாக பல ஆயிரம் ரூபாய் செலவு செய்து கடலுக்கு சென்று மீன்கள் இல்லாமல் திரும்பியுள்ளதாக ராமேஸ்வரம் கடற்தொழிலாளர்கள் தெரிவித்துள்ளனர். எனினும் இந்த குற்றச்சாட்டு தொடர்பில் இலங்கை கடற்படையினரின் கருத்துக்கள் எவையும் இதுவரை வெளியாகவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.